வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கும்பராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்கார். ஆனா ராசியில பாத்தீங்கன்னா புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய அந்த புதன் பகவானும் உங்க ராசியில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஸோ புதன் ராசியில் இருக்கும்போது அங்க திக்பலம் பெறுகிறது. அப்ப நல்ல அறிவு, நல்ல சிந்தனை வளங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமா பேசக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு. சூரியனும் அங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் ராசியில இருக்கிறது சிறப்பு. அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, சமூக நலன்களில் அக்கறை என்பது அதிகமாக காண்பிக்கப்படும். சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அதே போல இருக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். கடந்த 2.5 வருடங்களாக மனம் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கல்லவா, அப்ப மனம் குழப்பமாகவே இருந்துட்டு இருக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள், அல்லது மனம் அதாவது உங்களை எதையாவது ஒன்று ஆசை வார்த்தை கொடுத்து அதில் ஏதாவது ஒரு தொழிலையோ ஒரு மாற்றத்தையோ நோக்கி செய்து அதுக்குள்ள போய் அதில் கொஞ்சம் கஷ்டத்தை பட வேண்டிய அல்லது மனம் ரீதியாக சில தொந்தரவு கொடுவதற்கான தன்மைகள், குடும்ப ரீதியாக அல்லது உறவுகள் ரீதியாக சில ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மனசு நல்லா இருந்திருக்காது. மனம் இருட்டடித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். தெளிவான மனவில்லை, ஒரு சோம்பேறித்தனம், ஒரு டல்னஸ், எதிலும் பிடிக்கல அப்படிங்கிற தன்மை எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு திருப்தி இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்திலிருந்து அப்படியே ஒரு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. இனி ஒரு மாதத்துக்கு அப்புறம், இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி விலகுது. அப்ப ஜென்ம சனி விலகுனாலே உங்க தலை மேல இருந்த அந்த பாரம், தலை மேல இருந்து வந்த அந்த சனி ஆகிறது இப்ப பாதத்துக்கு போக போறார். அப்போ என்ன ஆகும்? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க போகிறது. கடந்த 2.5 வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய, விடுதலை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தினுடைய துவக்கமே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவேன். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். கையில காசு பணம் நிச்சயமாக புழங்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் அல்லது உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அழகாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ஆனால் அங்கே ராகு இருக்கார், ஒரு பாம்பு இருக்கார். உங்க குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கு. பாம்புன்னா ஒரு விஷத்தன்மை. அப்போ என்ன, கொஞ்சம் அதாவது அந்த பாம்புன்னது கோபம் பண்ணும், கொத்தும். அந்த கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் தவிர்த்துட்டாலே போதும். மற்றபடி உங்களுக்கு குடும்ப விஷயத்தில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்த போவதில்லை. ஏற்கனவே குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகளோடு இருந்து கொண்டிருந்தவர்கள், சில கருத்து வேறுபாடு இருந்தவர்கள், அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள், கருத்து வேறுபாடால் கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல தன்மைத்தான். ஆனால் சனி மூன்றாம் இடத்தை பார்த்து இதுவரைக்கும் மனதை கெடுத்து கொண்டிருந்தது. கஷ்டங்கள், அதாவது சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தது. பணத்தை எங்கேயாவது கொடுத்து அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால் பல மன அழுத்தங்கள், பணம் கொடுத்த பணம் வரல, அல்லது ஜாமீன் கையெழுத்து போட்டு அவர் கரெக்டாக கட்டாமல் அது நமக்கு பிரச்சனையாக வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விடிவு கிடைக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, அதிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்புகளை உருவாக்கும். நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். தாய் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தாய் நன்றாக இருக்க போகிறார்கள் இனிமேல். தாய் சொத்துக்கள், தாய் வர்க்கம் ரீதியாக தாய்க்கு இருந்து வந்த ஹெல்த் பிரச்சனை அத்தனையும் சரியாகக்கூடிய ஒரு நல்ல டைம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு வீடு அமையல, வீடு கட்டணும்னு நினச்சிட்டே இருக்கும். பட் ஏதோ ஒரு தடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. பின்னாடி கட்டிக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று தடை கொடுத்துட்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த தடையை விளக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குருவும், குருவின் வீட்டில் சுக்கிரன் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று ஒரு வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரகன். அப்போ வீடு கட்டணும், வீடை மாற்றணும், வீடை ஆல்டர் பண்ணணும், அல்லது வீடை கட்டி வாடகைக்கு விடணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஸோ சுகஸ்தானத்தை பெருக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த 2 வருடங்களாகவே ஒரு விளைவித்த பொருள் சரியான ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு நட்டமாகவே இருந்தது, ஒரு அழுத்தமாக இருந்தது, பிரச்சனையாக இருந்தது, உழைத்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு வெகுமதி கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறத மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு 9ஆம் இடமான உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குழந்தைகள் இது வரைக்கும் என் பேச்சையே கேட்கல, ஒழுங்கா படிக்க மாட்டேங்குது, மறதித்தன்மை இருக்கு, தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று செய்து தம் பேச்சை கேட்கல, குழந்தைகளால் வருத்தம் அடைந்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பவர்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து உங்க பேச்சை கேட்கக்கூடிய தன்மை, நீங்கள் நினைத்தது சாதிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஏன்னா ஏதோ ஒரு டிகிரி படிச்சிட்டோம், ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காவது போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த 2 வருடங்களாக படித்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் சக்சஸ் அடையல் என்று சொல்லுவேன். ஏதோ ஒரு விதத்தில் தடை இருந்தது, படிக்கலான்னு எடுப்பீங்க, சாயந்தரம் அது அப்படியே அந்த மனசு மாறி மனசு தடைப்பட்டு கொண்டிருந்தது. அப்படியும் எழுதியிருந்தோம்னா ஒரு குறைந்த மார்க் குறைஞ்ச மார்க்கில் தோற்று போகக்கூடிய தன்மை, தோல்வி அடையக்கூடிய தன்மை, அதனால் மனப்போராட்டம், மனம் ரீதியான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் ஏன் வேண்டாவே வேண்டாம், இனி கவர்மெண்ட் வேலையே வேண்டாங்கிற முடிவெடுக்கக்கூடிய தன்மைக்கு ஆட்பட்டவங்க கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கொடுக்கும். விட்டுறாதீங்க, நிச்சயமாக கவர்மெண்ட் ஜாப்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த மாசி மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்பவே பாருங்க, இந்த மாதம் சூரியன் உங்கள் ராசியிலே உட்கார்ந்திருக்கார், தன்னம்பிக்கை கொடுக்கும். எக்ஸாம் எழுதி சாதிச்சிருவேன், தோத்தாலும் பரவாயில்ல, பட் மறுபடியும் எழுதியாவது நான் வெற்றி பெற்றுவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுத்து உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. 8ஆம் இடத்தை அட்டமாதிபதி வலி வேதனை என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை குருவினுடைய பார்வை, பரிபூர்ண பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. கடந்த 2 வருடங்களாக வழக்கில் பிரச்சனை, வழக்கு இருந்தது, ஆனால் அதுக்கு சொல்யூஷனே கொடுக்கல, ஏதோ ஒரு வழி இருந்துகிட்டே இருக்குது, தான் நினச்சது செயல்பட முடியல, படிப்பு முடியல, படிப்பில் அரியர் வச்சுட்டேன், படிப்பால் சாதிக்க முடியல. ஸோ இதை மாதிரி இருந்தவர்கள் இப்போ அப்படியே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிருப்பீங்க, கஷ்டப்பட்டு போயிருப்பீங்க, ஆனால் அங்கே போய் படிக்க முடியல, வெளிநாட்டில் ஒரு மாதிரியாக இருக்கிறது, தாய் தந்தையர்களை பிரிந்து நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், ஒரு வெளிநாடு எனக்கு எப்படியோ போயிட்டேன், பட் அங்கே ஒரு செட்டில் ஆக முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதத்திலிருந்து செட்டில் ஆகி விடுவீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன், நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த அமைப்பு. வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததுக்கு இப்போ வலி நிவாரணம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம் இந்த காலகட்டம். 9ஆம் அதிபதியாக பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக தகப்பனால நல்லது நடக்க போகுது. தகப்பன் விஷயத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்காமல் இருந்தது, தகப்பன் உங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கல, ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இப்போ தகப்பனால இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அம்சம் என்பது சிறப்பு பெறுகிறது. வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வாணிபங்கள், வெளிநாட்டு மூலியமாக நட்புகள், வெளிநாட்டு அதாவது ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இங்கே உள்ளூர்லேயே நமக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு இப்போ வெளியூரில் வேலை கிடைக்க அல்லது வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. அப்போது கஷ்டங்களோடு இருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற்று நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால் மாசி மாதம் 14, அதாவது 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை சென்று நீங்கள் நிச்சயமாக விரதம் இருந்து வழிபட்டீர்களே என்றால் உங்களுக்கு இந்த வருடம் எந்தெந்த தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, நீங்க எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்களோ உங்க பாதையை அமைத்து கொடுக்கும், வெற்றி பெறச் செய்யும், அரசு ரீதியில் நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.